நன்றே தருந்திரு நாடகம் நாடோறும் ஞானமணி மன்றே விளங்க புரிகின்ற ஆனந்த வார்களலோய் இன்றே அருண் பெருஞ்சோதின் தாண்டருள் எய்து கணம் ஒன்றே எனினும் பொறேன் அருள் ஆணை உரைந்தனனே. தற்சோதி என்னுயிர் சத்திய சோதி தனித்தலைமை சிற்சோதி மன்றொளி தீபக ஜோதி என் சித்தத்துள்ளே நற்சோதி ஞான நல் நாடக சோதி நலம்புரிந்த பொற்சோதி ஆனந்த பூரண சோதி எம் புண்ணியனே. திரைகண்ட மாயை கடல் கடந்தேன் அருட்சீர் விளங்கும் கரை கண்டடைந்தனன் அக்கரை மேல் சர்க்கரை கலந்த உரைகண்ட தெள்ளமுது உண்டேன் அருளொளி ஓங்குகின்ற வரைகண்ட தன்மீசை உற்றேன் உலகம் மதித்திடவே. மனக்கேதா மாற்றி வெம்மாயையை நீக்கி மல்லிந்த வினை தனக்கே விடை கொடுத்து ஆணவம் தீர்த்தருள் தன்னமுதம் எனக்கே மிகவும் அளித்தருட்ஜோதியும் ஈந்தழியா இனக்கேண்மையும் தந்து என் உட்கலந்தான் மன்றில் என்னப்பனே. வாதித்த மாயை வினை ஆணவம் எனும் வன்மலத்தை சேதித்து என் உள்ளம் திருக்கோயிலா கொண்டு சித்தியலாம் போதித்து உடம்பையும் பொன்னுடம்பாக்கி நற்புத்தமுதம் சாதித்து அருளிய நின்னருட்கு யான் செய்யத்தக்கதென்னே. செத்தார் எழுக என சிந்தை செய் முன்னஞ்சிரி தளவே இத்தாரணியில் அருட்பெருஞ்சோதி எனக் கழித்தாய் எத்தாலும் என்றும் அழியா வடிவும் தந்து என்னுள் நின்னை வைத்தாய் மணிமன்ற வாணனின் பேரருள் வாய்மை என்னே. ஆக்கல் ஒன்றோ தொழில் ஐந்தையும் தந்து இந்த அண்டபிண்ட வீக்கம் எல்லாம் சென்று உன் இச்சையின் வண்ணம் விளங்குக நீ ஏக்கமுறேல் என்றுரைத்து அருட்சோதியும் இந்தனக்கே ஊக்கமெல்லாம் உற உட்கலந்தான் என் உடையவனே. என்னே என் மீதம்பெருமான் கருணை இருந்த வண்ணம் தன்னேரிலாத அருட்பெருஞ்சோதியை தந்துலகுக்கு அன்னே என விளையாடுக என்று அழியாத செழும் பொன்னேர் வடிவும் அளித்து என் உயிரில் புணர்ந்தனனே.
அச்சோ என் என்று புகழ்வேன் என் ஆண்டவன் அம்பலத்தான் எச்சோதனையும் இயற்றாது என்னுட்கலந்தது இன்னருளாம். மெய்ச்சோதி ஈந்தனை மேனிலை கேற்றி விரைந்துடம்பை இச்சோதி ஆக்கி அழியா நலந்தந்த விச்சையே. வாழி என் ஆண்டவன் வாழி எங்கோனருள் வாய்மை என்றும் வாழி என் மாண்புகள் வாழி என் நாதன் மலர் பதங்கள் வாழி மெய்ச்சுத்த சன்மார்க்க பெருநெறி மாண்பு கொண்டு வாழி இவ்வையமும் வானமும் மற்றவும் வாழியவே.